ஆதியே துணை. மரளி கைதீண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம். மெய்மன ஞானம். பொங்கு மாங்கடலின் சுழல், பொங்கு மாங்கடலின் சுழல் புவனமோரீரேழுமே எங்குமே அதிகாரமாட்சியே எண்ணிதயவி மானட்சி. பொங்கு மாங்கடலின் சுழல் புவனமோரீரேழுமே எங்குமே அதிகாரமாட்சியே எண்ணிதயவி மானச்சி. எல்லோருக்கும் நமஸ்காரம். இவ்விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து இறைவனின் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்கின்றன. வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். வேத கலைவாணி உன் நாவில் இருக்கும்படி உன் நாவை நீட்டி அகட்டி வேதனாவாக வளர்க்க வேண்டும் என்பதுவே இறைவனின் எண்ணம். வாடாத கன்னி வயது பத்தான ஏடான கலைமகள், கலைமகள் வாசம் செய்யும் நாவினை உடையவர்களே மறைமொழி மாந்தர், அவர்களே உன் ஆசான். ஓதுமதி வேதகலைவாணி எந்தன் உளம் குளிர நாவில் நின்று முழங்கும் காப்பே. ஓதுமதி வேதகலைவாணி எந்தன் உளம் குளிர நாவில் நின்று முழங்கும் காப்பே. கலைமகள் பேசுவது முதல் நூல், அது ஆதியனாகிய முதல்வர் பேசுவது. தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது பெருமானவர்களின் உத்தரவின்படி நமது தெய்வம் அவர்கள் அந்த வான்கண்ணி விராட்டவத்தில் அமர்ந்து, அந்த வான்கண்ணி விராட்டவத்தில் அமர்ந்து விளங்கும் அன்பர்களுக்கு எல்லாம் உளம்புகும் தெய்வமாய் அவர்கள் அந்த பரிசுத்த ஆவியாக அவரவர் உருவத்தினை அதிக தெளிவுபடுத்தி பிரதிபிம்பமாக காட்டும் தெய்வ கண்ணாடியாய் நின்று விளங்கி கொண்டிருக்கும் பழமை திருவசன தரிசனையில் இருந்து வரும் தெய்வ தீபமாகிய எங்களின் நாயகம் அவர்கள், அந்த பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் அந்த பழமை திருவசன தரிசனையில் அவங்க விளங்கி கொண்டு வேதமாக, வேதம் ஆசான் திருமேனியாக அவங்க அந்த பழமை திருவசன தரிசனையில் அவங்க எப்பவும் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் வேத வாசகமாக அந்த திருமறையின் வாசகமாக அவங்க அந்த காட்சியினை அருள்பாலித்து கொண்டு எப்பவும் அவங்க விளங்கி கொண்டு இருக்காங்க. அப்போ அந்த தெய்வ திருமேனியிலிருந்து என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகளை ஒவ்வொன்றாக படித்து தரிசனை செய்து வருகிறோம். அப்போது அது அழியாதது, அது என்றும் அழியாதது அந்த வேத வாசகம் அது மட்டும்தான் அல்லவா? அப்போ அது என்றும் அழியாதது, அது என்றும் மாறாதது, அது என்றும் வாடாதது என்ற பல நாமங்களை அது சூட்டிக்கொண்டு அது எப்பொழுதும் பரிசுத்த ஆவியாக அவங்க விளங்கி கொண்டு இருக்காங்க. அப்போது அதன்படி இன்றைய தினம் இந்த பதிவிற்காக நான் நம்முடைய ஆதிமை உதயபூரண வேதாந்தத்திலிருந்து ஒரு பகுதியினை இந்த பதிவிற்காக நான் எடுத்துக்கொண்டேன். இப்போ இதில் அந்த என்றும் அழியாத அந்த வேத வாசகம் அது எப்படி உருவெடுத்து வருகிறது என்பதை நமக்கு எடுத்து அந்த அருளர்ஷிப்பை வழங்கியிருக்காங்க. அப்போ இந்த பகுதியானது நமக்கு தெய்வ தேடு ஊடகத்தில் எடுத்து வழங்குறாங்க. பக்கம் எண் 275வது பக்கத்தில் இந்த வாசகம் வருகிறது. தெய்வத்தேடு ஊடகம், ஆதிமை உதயபூரண வேதாந்தம், பக்கம் எண் 275, தெய்வத்தேடு ஊடகம், அதில் இருந்து எடுத்துக்கொண்டேன். அதில் நமக்கு அந்த அருள் எடுத்து வழங்குறப்ப அதற்கான வீதாச்சாரம் தரும் நிலையாகிய, அதற்கான வீதாச்சாரம் தரும் நிலையாகிய அமலான் நீதி கொண்டு, அதற்கான வீதாச்சாரம் தரும் நிலையாகிய அமலான் நீதி கொண்டு கெடுகேட்டினுக்கு எல்லாம் படுபாடு அளப்பதற்கும் நன்னெறிக்கென்று படைத்த பூமியை கெடுத்தவர்களை கெடுப்பதற்கும், நன்னெறிக்கென்று படைத்த பூமியை கெடுத்தவர்களை கெடுப்பதற்கும் என்று நமக்கு பேசி வர்றாங்க. இப்போ இதெல்லாம் நமது தெய்வம் அவர்கள் எந்த நோக்கத்தோடு பேசி வர்றாங்க? இப்போ பூமி என்பது அழிவுலகம்ன்று ஒன்று இருக்கிறது, நித்திய உலகம். அதற்கும் அது திருவருட்குரல் 100வது திருவாக்கியத்தில் அருளிள்ளபடி அது மதிவளரும் பூவனம், அது மதிவளரும் பூவனம், உத்தியோவனம், தண்டகாரண்யம், ஒளிவாமலை, அதுவே உன் சொந்த பூமி என்று அழிவுலகத்தில் ஒரு பூமி இருக்குது, விண்ணுலகத்தில் இப்படி பூமியெல்லாம் நமக்கு படைச்சி வச்சுருக்காங்க. அப்போ எதை இங்கே நமக்கு பேசி வர்றாங்க என்ற வித்தியாசத்தை இங்கே நம்ம நல்லா விளங்கிக்கணும். அப்போ அதற்கான வீதாச்சாரம் தரும் நிலையாகிய அமலான் நீதி கொண்டு கெடுகேட்டினுக்கு எல்லாம் படு பாடு அளப்பதற்கும் நன்னெறிக்கென்று படைத்த பூமியை. அப்போ நன்னெறிக்கு என்று படைத்த பூமி அந்த மதிவளரும் பூவனமாக, உத்தியோவனமாக, தண்டகாரண்யமாக, ஒளிவாமலையாக, அது அல்லவா நம்முடைய சொந்த பூமி, அது அல்லவா நமக்கு நன்னெறிக்கென்று படைத்த பூமி, அது திருவேதமாக அல்லவா இருக்கிறது. இப்படி நான் அதை தரிசனை செய்கிறேன். அப்போ அதை இங்கே நமக்கு அந்த வித்தியாசங்களை எடுத்து காமிக்கிறாங்க. அப்போ நன்னெறிக்கென்று படைத்த பூமியை கெடுத்தவர்களை கெடுப்பதற்கும் இவன்களின் மீது இரக்கம் கொண்டு வந்து, இப்போ இவன்களின் மீது இரக்கம் கொண்டு வந்து மறித்திருக்கும் அனவரத பாரவான்கள் அனைவருக்கும், இவன்களின் மீது இரக்கம் கொண்டு வந்து மறித்திருக்கும் அனவரத பாரவான்கள் அனைவருக்கும் அவர்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கும் பங்கு பலனாகிய என்று நமக்கு அதை அருளி அடுத்து அந்த என்றும் அழியாத அந்த வேத வாசகம் எப்படி இருக்கிறது என்பதை இங்கே நமக்கு கொடுத்துட்டாங்க. அவர்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கும் பங்கு பலனாகிய அழியாத தூளம் தந்து, அப்போ அழியாத தூளம் தந்து ஜீவேச ஆட்சி பகுமான நித்திய வாழ்வு அளப்பதற்கும் என்று நமக்கு அந்த அருள் வரிசைப்பினை தொடர்ந்து பேசி வர்றாங்க அல்லவா. அனவரத பாரவான்கள் அனைவருக்கும் அவர்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கும் பங்கு பலனாகிய அழியாத தூளம் தந்து ஜீவேச ஆட்சி பகுமான நித்திய வாழ்வு அளப்பதற்கும் என்று தொடர்ந்து இந்த பகுதியில் நமக்கு அந்த என்றும் அழியாத வேதவாசகம் அது எப்படியெல்லாம் விளங்கி கொண்டிருக்கு என்பதை அந்த அருளொருஷிப்பை நமக்கு எடுத்து வழங்கி வர்றாங்க. அப்போ பூமி, அப்போ அது பொன்னரம் பிறந்த பீடபூமி, சர்வ பூமிகளுக்கும் சர்வ உயிர்களுக்கும் தர்மமாக அளந்து கொண்டிருக்கின்ற திருத்தலமாக ஒரு பூமி இருக்கிறது. நம்ம இந்த அழிவுலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பூமி ஒன்று இருக்கிறது. அப்போ இப்படி இரண்டும் நமக்கு அதை எடுத்து வச்சிருக்காங்க. அப்போ இதில் இந்த பகுதியை நமக்கு எதற்காக சொல்லி வருகிறார்கள், எந்த பூமியில இது பொருத்தமாக இருக்கிறது என்பதை நமக்கு இங்கே எடுத்து வழங்கி இங்க நமக்கு அந்த அழியாதது எப்படி இருக்கிறதுன்னா, அது அழியாத தூளம் தந்து, அது பங்கு பலனாகிய அழியா தூளம் தந்து ஜீவேச ஆட்சி பகுமான நித்திய வாழ்வு அளப்பதற்கும் என்று வாசகத்தை நமக்கு இந்த பகுதியில் எடுத்து வழங்கி இருக்காங்க. அப்போ இங்கே அழியாத அந்த வேத வாசகம், அப்போ அந்த என்றும் அழியாத இந்த வேத வாசகம் இங்க பங்கு பலனாகிய அழியாத தூளம் தந்து என்று அந்த வாசகம் வருதுங்க. அப்போ அழியாத தூளம் என்பது எப்படி எதுவாக இருக்கு? இங்கே தான் நல்லா விளங்கிக்கணும். அப்போ அழியாத தூளம் என்பது நமது தெய்வம் அவர்கள் இறைவனுடைய தூளம், விஞ்ஞான மகத்துக்களினுடைய தூளத்தை நான் தரிசனை செய்கிறேன். அப்போ அந்த அழியாத தூளத்தை அல்லவா நமக்கு இப்ப தந்திருக்காங்க. இதை நம்ம எடுத்து வச்சுக்கிறப்ப நம்மளும் அந்த அழியாத பொருளாக அப்பத்தான் நம்ம மாறுகிறோம். நல்லா அதை விளங்கிக்கணும். எப்ப நம்ம அழியாம இருக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய செயலா இல்லையா அப்படின்னா என்னுடைய செயல்தான் அழிவுலக தேட்டிலேயே இருக்குதே. அப்ப அழியாத தேடு இருக்குதா? அழியாத தேடு இறைவனிடம், நமது தெய்வம் அவர்களிடம், விஞ்ஞான மகத்துக்களிடம் இருக்கிறது. அதை எடுத்து வச்சுக்கிறப்ப நமக்கு இதுவும் அழியா தூளமாக நமக்கு அப்ப அது ஆகுது, அந்த நேரம் ஆகின்றது. அப்ப அது பங்கு பலனாகிய அழியா தூளம் தந்து. அப்போ அழியாதது அந்த தூளமாக இருக்குதுங்க. அப்போ அந்த தூளம் மெஞ்ஞான மகத்துக்களினுடைய தூளம் எப்படி இருக்கிறது என்றால், அது நமக்கு அமுதகலை ஞான போதத்தில் அந்த பரிசுத்த தூளம் எப்படி இருக்கிறது என்றால், நமது தெய்வம் அவர்களின் அந்த பரிசுத்த தூளம் அது மெய்ப்பொய்யும் பிரித்து காட்டும் வேதமே தூளமாகும். வேதமாகிய தூளத்தில் அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் பங்கு பலனாகிய அழியா தூளம். இப்படி நான் அதை, அந்த தூளத் திருமேனியை இப்படி நான் தரிசனை செய்கிறேன். அது இப்ப நமக்கு வேதமாக படைக்கப்பெற்றிருக்கிறது. அப்போ இந்தா இதை உங்கள் காது கேட்க சொல்லிவிட்டு ஹயாத்தாக தூள தேகத்தில் இருக்கிறோம். அப்போ அந்த தூளம் ஹயாத்தாக விளங்கி கொண்டிருக்கிறது. அப்போ இதெல்லாம் நமக்கு எப்ப தெரியும் அப்படின்னா, நம்முடைய தூளத்தை உதறி இழந்து கைவிட்டு காணும் மாதவ தரம் வளர் பெருக்கின் அருங்காரண பரப்பு. இது நமக்கு மான்மியத்தில் கொடுத்துருக்காங்க அல்லவா? அப்போ இந்த தூளம், இந்த அழியாத தூளம், பங்கு பலனாகிய அழியா தூளம் நமக்கு எப்ப தெரிய வரும், எப்ப அது விளங்க வரும் என்றால், நம்முடைய தூளத்தை உதறி இழந்து கைவிடணுங்க. அப்ப இதை கைவிட்டாதான் அது தெரியும். அப்ப ஒன்றை விட்டாதான் உன்னை பற்றி கொள்ள முடியும். எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்க முடியுமா? முடியாது. இப்போ ஒன்று பெறணும் அப்படின்னா ஒன்றை விடணும். இது உலக நியதி. உலக வாழ்க்கையில இதை விரித்து கொண்டே இருக்கலாம். எல்லாமே கிடைக்குமா? ஏதாவது ஒன்று விட்டோம்னா தான் ஒன்று கிடைக்கும். அப்போது உலக வாழ்க்கையில் இப்படி இருக்கிறப்ப விஞ்ஞான வாழ்க்கையில் நமக்கு எதை எடுத்து வைக்கிறாங்கன்னா, நம்முடைய இந்த மாமிச தேகத்தை எண்ணத்தில் விட சொல்லுகிறார்கள்.
அப்ப இவ்வாறு தூளத்தை உதறி இழந்து கைவிட்டு காணும். அப்பதான் இந்த பங்கு பலனாகிய அழியா தூளம் நமக்கு இப்படி வேதமாக அவங்க தந்திருக்காங்க. அழியாத தூளத்தை நமக்கு வேத வாசகமாக, திருமறையின் வாசகமாக, அந்த நூலின் வாசகமாக, கிரந்தமாக, ஆகமமாக, ஏடாக, சுருதியாக, வேதாந்தமாக நமக்கு இப்படி அந்த பங்கு பலனாகிய அழியா தூளம், இப்படி நான் அந்த தூளத்தை தரிசனை செய்கிறேன். அது வேதமாக விளங்கி கொண்டிருக்கிறது. அப்போ அதல்லவா என்றும் அழியாதது. அப்போ அந்த என்றும் அழியாத வேதவாசகம் நமக்கு ஒரு தூள உருவாக அது விளங்கி கொண்டிருக்கிறது. அப்போ அது இறைவனின் திருவுருவாகிய வேதவாசகம். வேதவாசகமே இறைவனின் திருவுரு. இப்படி அந்த உருவத்தில் நமது தெய்வம் அவர்கள் அந்த இறை சொரூபம், அந்த ஆதிபிதா இப்படி அவங்க விளங்கி கொண்டு இருக்கின்றார்கள். இப்படி நான் அதை வேதமாக, வேதம் ஆசான் திருமேனியாக நான் தரிசனை செய்கிறேன். அப்போ பங்கு பலன், அப்போ பங்கு, அப்போ உலகத்துல நம்முடைய தாய் தந்தையர்கள் நமக்கு அந்த உலகாயுத சொத்துக்களை பங்கு போட்டு தர்றாங்க. பங்கு இங்க நமக்கு மெஞ்ஞானத்துல நமது தந்தை நமது தெய்வம் அவர்கள் அல்லவா, அதை நமக்கு அந்த பங்கை எப்படி வச்சிருக்காங்கன்னா அதை நமக்கு சோடச நிலையில அற்புதமாக அதை எடுத்து வழங்கி வராங்க. அந்த பங்கு எப்படி இருக்கிறது என்றால், பங்கி வரும் கிரணக்கதிருக்கடை பாரக்குடி, பங்கி வரும் கிரணக்கதிருக்கடை பாரக்குடியவன் அது நூல். அப்போ அந்த பங்கு பலனாகிய அழியாதூளம் எப்படி இருக்கிறது என்றால் அது வேத நூலாக விளங்கி கொண்டிருக்கின்றது. இப்படி நான் அதை சோடச நிலையில் தரிசனை செய்கிறேன். இப்போ பங்கி வரும் கிரணக்கதிருக்கடை பாரக்குடி, இது எப்பேற்பட்ட பாரம் இந்த குடியானது. இப்போ அங்கனமே குடிசை கட்டி இருந்து விடு, எங்க இந்த கணத்தில். அப்போ அந்த வேத வாசகத்தில் குடியிருப்பது எப்பேற்பட்ட பாரம், அது எப்பேற்பட்ட சுமை, அது அருட்சுமை அல்லவா? ஆக இப்படி அதை நமக்கு எளிமையாக தான் எடுத்து வச்சிருக்காங்க. ஆனா இந்த பாரத்தை தூக்க முடியலங்க, அவ்வளவு கனம் கொண்ட வாசகமாக அது விளங்கி கொண்டிருக்கிறது. இப்படி நான் அதை தரிசனை செய்கிறேன். அப்ப பங்கி வரும் கிரணக்கதிருக்கடை பாரக்கூடியவ நூல். அப்போ அந்த பாரம் அது குடி, அந்த குடியில் நம்மளை இன்றைக்கு ஆக்கி வைத்திருக்கிறார்கள் அல்லவா? இப்படி அந்த பங்கு இப்படி நமக்கு அது நூலாக விளங்கி கொண்டிருக்கிறது. அப்ப பங்கு பலனாகிய அழியாதூளம் தந்து, இப்படி அந்த அழியாதூளம் அந்த வேதம் அது நமக்கு பங்காக, அது என்ன பங்கு? இந்த பங்கு நமக்கு திருநூலாக, அது வேத நூலாக விளங்கி கொண்டிருக்கிறது. அப்போ அந்த நூலை அந்த பலன் பெறும் சான்றாக, அந்த பலன் பெறும் சான்று அந்த பதிவை எடுத்து ஓதும் போதல்லவா அது நம்முடைய உரிமை பொருளாக ஆகுது.
பலன் பெறும் சான்று பதிவை எடுத்து ஓதுவாம். நிலையெழுங்காட்சி கலைகான்று ஒழுகியே விலைமதி கொன்னா வேதாந்த முத்தி நம் நிலம் கமழ் வந்து நான்மறை நாட்டிய பலன். இது என்ன பலன் அப்படின்னா, அது நான்மறை நாட்டிய பலன் பெறும் சான்று பதிவை எடுத்து ஓதுவாம். இப்படி ஒவ்வொரு வாசகத்திலையும் அது வேதத்தின் சிறப்பை வேதம் ஆசான் திருமேனியாக நமது தெய்வம் அவர்கள் இப்படி விளங்கி கொண்டிருக்காங்க என்பதை இப்படி ஒவ்வொரு வாசகத்திலையும் நமக்கு நிரூபணை செய்து அந்த பலனை, அது நான்மறை நாட்டிய பலன். இப்ப நம்ம பெற்றிருக்க பலன் என்ன அப்படின்னா, அது நான்மறை நாட்டிய, அதல்லவா நாட்டியது, அது நிலைத்து இருக்கிறதல்லவா, அது நடனமாடி கொண்டிருக்கிறதல்லவா, அந்த நாட்டியமாக அது நாட்டிய அந்த பலன் பெறும் சான்று அந்த பதிவை எடுத்து ஓதுவாம். அப்போ அந்த பதிவு அல்லவா நம்ம கிட்ட வேணும். அப்போ அந்த பதிப்பாகரராக அவங்க விளங்கி கொண்டு இருக்காங்க அல்லவா. இப்படி அந்த பதிவாக அந்த பலன் பெறும் சான்று அந்த பதிவை எடுத்து இப்படி நாம் ஓதிக்கொண்டிருக்கின்றோம். அப்பொழுது நமக்கு அந்த அழியாதூலம் அந்த பதிவாக இருக்குதுங்க. அப்போ அந்த பதிவு அதுதான் பலன். அது பங்கு பலனாகிய அழியா தூளம். இப்படி நான் அந்த தூளத்தை, நான் அழியாத தூளத்தை இப்படி தரிசிக்கிறேன்னு, அதுதான் நம்முடைய அழியாத தூளம், அதுதான் என்னுடைய அழியா தூளம். என்னுடைய இந்த மாமிச தேகம் அல்ல, என்னுடைய இந்த மாமிச தூளம் அல்ல. அப்போ அழியாத தூளம் விஞ்ஞான மகத்துக்களிடம் இருக்கிறது, நமது தெய்வம் அவர்களிடம் இருக்கிறது. அது இப்ப வேதத்தில் வேத வாசகமாக, ஹயாத்தாக, வேத பாடமாக அது விளங்கி கொண்டிருக்கின்றது. அது மெய்ப்பொய்யும் பிரித்து காட்டும் வேதமே தூளமாக அது விளங்கி கொண்டிருக்கிறது. அப்போ இதெல்லாம் எப்ப தெரிய வருதுன்னா, தூளத்தை உதறி இழந்து கைவிட்டால்தான் இப்படி அவங்களற்று ஆனந்த நிலையும் கண்டு ஆனந்த களிப்படையேன் அரைந்த இவ்வாறே என்று நமக்கு அந்த பங்கு பலனாகிய அழியா தூளத்தை இப்படி அது பாரக்கூடியவ நூல், தங்கி வரும் கிரணக்கதிர்க்கடை பாரக்கூடியவ நூலாகவும் அது நான்மறை நாட்டிய பலனாகவும் அந்த பங்கு பலனாகிய அந்த அழியா தூளம் இப்படி அது வேதத்தின் சிறப்பாக, அது திருமறையின் சிறப்பாக, அது வேதமாசான் திருமேனியாக இப்படி விளங்கி கொண்டிருக்கிறது, இப்படி அது விளங்கி கொண்டிருக்கிறது என்பதை நான் இந்த பகுதியின் மூலம் இப்படி நான் அதை வேதமாக விளங்கி கொண்டேன். அப்போ நம்முடைய அழியாத தூளம் அது அழியாத, அது என்றும் அழியாத அந்த வேத வாசகம் இப்படி நமக்கு அது தூளமாக இருக்கிறது. அந்த வாசகத்தை தூளமாக எண்ணி அதை வணங்க வேண்டும். இப்படி நமக்கு அந்த வழிபாட்டு முறையை நமக்கு திருவருட்குறள் 182வது திருவாக்கியத்தில் அருளியுள்ளபடி அந்த முதல் நூலை, முதன்மொழியை, புராதன மொழியை, பழமொழியை வழிபட்டு நடந்தவர்கள் பேசினதெல்லாம் வழிநூல்.
இப்படி நமக்கு அதை நம்பினர்க்கோ யாத்தொழுகை நழுவாது பூங்கிளியே. என்னிறைவன் என் காமில் என் நாயகம் சொல், அந்த சொல்லை நம்பினர்க்கோ யாத்தொழுகை. அப்போ அந்த தொழுகை அந்த சொல்லாக, அந்த சொல் நீதி சொல் மனம் வீசும் அந்த சொல்லாக அந்த தொழுகையை நமக்கு இப்படி அதை வேத வாசகமாக நமக்கு அது என்றும் அழியாத அந்த வேத வாசகம், அது என்றும் மாறாதது, அது என்றும் வாடாதது, நமக்கு பங்கு பலனாகிய அழியா தூளமாக இப்படி நமக்கு வேதம் ஆசான் திருமேனியாக அதை நமக்கு படைத்து வைத்திருக்கின்றார்கள் என்பதை இப்படி நான் விளங்கி கொண்டேன் என்று கூறி, என்றும் அழியாத, என்றும் வாடாத, என்றும் மாறாத வேதவாசகத்தின் சிறப்புகள் தொடரும். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. என்றும் அழியாத வேதவாசகத்தின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.